ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நாங்கள் நகை கடைக்கு போயிருந்தோம். அது பக்கத்தில் இந்த மாதிரி டான்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. சூப்பராக ஆடிட்டு இருந்தார். நாங்கள் எங்கள் சித்தப்பா பொண்ணு கல்யாணத்துக்கு பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் நகை எடுக்கலாம்னு சொல்லிட்டு நகை கடைக்கு போயிருந்தோம். கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் வந்து நியூ கலெக்ஷன் சொல்லி என்கிட்ட காட்டிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் ரெகுலராக அந்த கடையில் எடுத்துகிட்ருக்கோம். அதனால் பாருங்கக்கான்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் இது கீழே இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்கிறது மட்டும் நாலு பவுனு, மற்றதெல்லாம் ரெண்டு பவுன் மூணு பவுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ரெண்டு பவுன்னு சொன்னாங்க. அன்னைக்கு கோல்டு ரேட் வந்து ஒம்பதாயிரத்தி எழுபது ரூபா. அந்த வாரம் ஃபுல்லாகவே நகை கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிட்டு தான் இருந்தது. நான் புதன்கிழமை எடுத்திருந்தேன் அமாவாசை அன்னைக்கு. அப்புறம் போட்டு பார்க்க சொல்லி வீடியோ எடுக்க சொன்னாங்க. அதெல்லாம் போட்டு பார்த்தேன். எங்கள் அண்ணி இவங்க. இது வந்து நாலு பவுனு. பில்லெல்லாம் போட்டாச்சு. இவங்க எங்கள் பெரிய அண்ணன். நகை வாங்கியாச்சு. அதுவும் சேரீ எடுக்க போயிருந்தோம், அப்புறம் அதையும் எடுத்தாச்சு. அப்புறம் மீஷோவில் பாப்பாவுக்கு ஒரு சோக்கர் மாதிரி ஒன்று கேட்டிருந்தான்னு போட்டிருந்தோம். இரநூத்தி முப்பது ரூபா. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு பக்கம் செயின் வந்து அப்படியே கட்டாகி இருந்தது. நல்லா இருந்துச்சு. ஆனால் ஒரு பக்கம் தான் டேமேஜ் ஆகிருக்கு. பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ஒரு பக்கம் மட்டும் செயின் போயிடுச்சு. தோடு நல்லா இருந்தது. அப்புறம் ரிட்டன் போட்டோம். ரிட்டன் போட்டோம். அடுத்த நாளே வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. Thank you friends. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.